காவியம் பாடவா காதலே.
மீனுக்குட்டி, ராசாத்தி வேற ரொம்ப கோவமா வந்துட்டு போனா. என்னைய வாங்க வாங்கன்னு கூப்பிட்டா நான் போகல. பயங்கரமா கோவத்துல இருப்பா. நான் போயிட்டு அவளை பார்த்துட்டு கொஞ்சம் பேசிட்டு பிறகு வரட்டுமா?
ம் சரிங்க, போயிட்டு வாங்க.
தங்கச்சி, மாப்பிள்ளை எங்க போறாரா?
என்ன அவர் வீட்டுக்கு போறாராம்.
அவர் வீடா? தங்கச்சி, இனி இதுதான் அவர் வீடு, அது அவர் வீடு இல்ல.
என்ன ராசாத்தி அக்கா அங்கதானே இருக்காவ?
அவிய இருந்தா நமக்கு என்ன?
என்ன இவர் அவைய கூட தானே இருக்கணும்.
அது இதுக்கு முன்னாடி வரைக்கும். இனி மாப்பிள்ளை உன் கூட தான் இருக்கணும்.
என்ன ஏனே இப்படி பேசுறிய? ராசாத்தி அக்காவும் பாவம்ல, அவிய தானே இவர் முதல் மனைவி. அவியலை விட்டுட்டு என் கூட வந்து இருந்தா நல்லா இருக்குமா?
ஏன் நல்லா இருக்காது? இத்தனை நாள் நீ ஒத்தையில தானே இருந்தா, அப்ப எல்லாரும் என்ன பண்ணிட்டு இருந்தாவ?
என்ன இவரும் நானும் செஞ்ச தப்புக்கு அவிய என்னன்னே பண்ணுவாவ? அவியலுக்கு ஒண்ணுமே தெரியாதுனே. அவிய மக வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு தான் இந்த கல்யாணத்துக்கே அவிய ஒத்துக்கிட்டாவ. நானும் அன்னைக்கே சொன்னேன், அவிய வாழ்க்கையில நான் டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன்னு. நான் அதே மாதிரி ஒதுங்கி இருக்கிறது தானே நல்லது.
இதுக்கு மேல நீ ஒதுங்கி இருக்க கூடாதுமா. மாப்பிள்ளை கூட நீ சேர்ந்து வாழணும். மாப்பிள்ளை, நீங்களும் என் தங்கச்சியும் சந்தோஷமா இருக்கிறதுக்கு தான் இந்த வீட்டை அவ பேருக்கு நான் வாங்கி கொடுத்துருக்கேன். நீங்க இனி அந்த வீட்டுக்கெல்லாம் போக வேண்டாம், இந்த வீட்டுல அவ கூட சந்தோஷமா வாழுங்க.
என்ன
தங்கச்சி, நீ பேசாதம்மா, நான் மாப்பிள்ளைகிட்ட தான் பேசிட்டு இருக்கேன். மச்சார், அதுக்காக ராசாத்தி அப்படியே மொத்தமா விட்டுற முடியுமா? அப்போ அவியலை கூட்டிட்டு வந்து இந்த வீட்டுல வைங்க. ஆனா நீங்க இந்த வீட்டை விட்டு போக கூடாது. சரிங்க மச்சார், ஆனா அதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும்ல. ராசாத்தி வேற கோவத்துல இருக்கா. இங்க வேற கோவத்துல வந்துட்டு போனா நான் வரமாட்டேன்னு சொல்லிட்டேன். என்னன்னு போய் பார்த்து பேசிட்டு வரேன் மச்சார். இன்னைக்கு நீங்க போக கூடாது மாப்பிள்ள, வீட்டுல பால் காய்ச்சி இருக்கு. நீங்க ரெண்டு பேரும் ராத்திரி இங்கதான் தங்கணும். சரிங்க மச்சார், தங்குறோம். ஆனா நான் போய் ராசாத்திய பார்த்துட்டு ராத்திரி தங்குறதுக்கு வந்துடுறேன். மாப்பிள்ள
என்ன விடுனே, அவர் தான் சொல்லியார்ல ராத்திரி தங்க வந்துருவேன்னு. சும்மா அவரை கஷ்டப்படுத்தாதனே, அவர் போன போட்டோம்.
இப்படியே போனா போட்டு போனா போட்டுன்னு விட்டா நீ ஒத்தையில தாம்மா இருக்க வேண்டியிருக்கும். அப்புறம் எப்பவுமே உன் வாழ்க்கையில சந்தோஷமே இருக்காது, தனிமை மட்டும்தான் இருக்கும். நீ நல்லா இருக்கணும் அண்ணன் இவ்வளவு செஞ்சிட்டு இருக்கேன்.
சரிண்ணே, நீ சொல்றது புரியுது. அவர் போயிட்டு வந்துரு என்னன்னு சொல்லியாரு, போயிட்டு வரட்டோனே. இவ்வளோ நேரம் அவர் இங்க வந்து இருந்ததே சந்தோஷம்தான். கொஞ்ச நேரம் போயிட்டு வர போறாரு, போயிட்டு வரட்டோனே. ராசாத்தி அக்காவும் அங்க கோவத்துல இருக்காவல்ல.
நீ சொல்றதுனால நான் இதுக்கு சம்மதிக்கேன். மாப்பிள்ள போங்க, ராத்திரி ஆனா நீங்க இங்கதான் தூங்கணும் சொல்லிட்டேன். அங்கேயே இருந்தீங்க அப்புறம் நீங்க என் அருவாளுக்கு பதில் சொல்ல வேண்டியிருக்கும். மச்சார், இந்த சின்ன விஷயத்துக்குலாம் நான் எதுக்கு அருவாட்ட பேசணும் மச்சார்? மாப்பிள்ள, என் அருவா பேசும்போது நீங்க திருப்பி பேச முடியாது.
ஜோக்கரத போயிட்டு வாங்க. சரிங்க மச்சான். மீனுக்குட்டி லேட் ஆச்சுன்னா கொஞ்சம் பாத்துக்கம்மா.
ஆ சரிங்க, நான் பாத்துக்கிடி.
உங்க அண்ணன் அருவாளை தூக்கி ஒளிச்சு வச்சிரு மீனுக்குட்டி, நான் போயிட்டு வரேன். தங்கச்சி, ஸ்டார்டிங்லயே அவரை விட்டுட்டா அப்புறம் பிடிக்க முடியாதுமா. அதனாலதான் அண்ணன் இவ்வளோக்குள்ள சொல்லியே.
என்ன அவர் எங்க இருந்தாலும் என்னைய தானே நினைச்சிட்டு இருப்பாரு. என் மேல அவர் உண்மையா பாசம் வச்சிருக்காருனே.
பாசம் வச்சா போதுமா? எப்பவுமே உன் கூட இருக்கணுமா.
இருப்பாருனே. இப்ப ராசாத்தி அக்கா கோவமா இருக்காவில்ல, அவியலுக்கும் கோவம் கரைஞ்சதுக்கு அப்புறம் நாங்க எல்லாரும் சேர்ந்து தானே இருப்போம்.
பாப்போம் என்ன நடக்குதுன்னு. இவர் சரி வரலன்னா அப்புறம் அருவா தான் பேசும்.
என்னை அவரே பாவனே, அவரை அப்படிலாம் சொல்லி மிரட்டாத. ஏற்கனவே ராசாத்தி அக்கா கல்யாணத்தோட அவங்க அப்பா இப்படிதான் மிரட்டியிருக்காங்க. அதனாலதான் என்னை அப்படியே விட்டுட்டு அவர் ராசாத்தி அக்காவை கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. அவர் பாவனே, சும்மா சும்மா மிரட்டாத, பயந்த சுபாவம். சீக்கிரமா எல்லாம் மாறனே.
அதுக்காக தான் காத்திருக்கேன். அண்ணன் எதுக்காக இந்த வீடை உனக்கு வாங்கி தந்திருக்கேன்? நீ அவரும் சந்தோஷமா இருக்கணும் தான். இங்கேயும் நீ கஷ்டப்பட்டா அப்புறம் அவரை சும்மா விட மாட்டேன் சொல்லிட்டேன். வர வர நம்ம கதை பேய்கிட்ட இருந்து தப்பிச்சு பிசாசு கிட்ட மாட்டுற மாதிரில இருக்கு. அங்க போனா அவரு வெட்டுவேங்காரு, இப்ப உள்ள போனா இவ கொல்லலாமான்னு பாப்பாளே. நான் என்ன தப்பு பண்ணேன்? கல்யாணத்துக்கு முன்னாடி ஒரே ஒரு காதல் பண்ணேன், அது நீ இப்படி ஆக்கி விட்டுருச்ச. அந்த மனுஷன் என்னடானா வரலன்னா வெட்டுறதுக்கு அருவாளோட வருவேங்காரு. இவ இப்ப உள்ள போனா என்ன சொல்லுவானே தெரியல. ரெண்டுத்துக்கும் மத்தியில மாட்டிக்கிட்டு நான் முழிக்கிற மொழி இருக்கே, சொல்ல முடியல. ஆனா நம்மளுக்கு இருக்க ஒரே ஒரு ஆனந்தம் மீனுக்குட்டி மட்டும்தான். நான் என்ன சொன்னாலும் என்ன செஞ்சாலும் அமைதியா இருக்கிறது அவ மட்டும்தான். ஆனா மத்தபடி அவ அண்ணனும் சரியில்லை, என் பொண்டாட்டி ராசாத்தியும் சரியில்லை. ரெண்டு பேருக்கும் நடுவுல என் மண்டை தான் உருண்டுட்டு கிடக்கு. சரி உள்ள போவோம். இவளை இத்தனை வருஷம் சமாளிச்சிருக்கேன், இப்ப சமாளிக்க முடியாதா? ஏதாவது ஒரு பொய்ய சொல்லி சமாளிப்போம்.
எவ்வளவு தைரியம் தான் இந்த மனுஷன் தலைவாணியை தூக்கி பெட்ஷீட்டுக்கு அடியில ஒளிச்சு வச்சுட்டு அங்க போயிருப்பாரு. அப்போ என் மேலேயே என் குடும்பத்து மேலேயே இவருக்கு பயம் இல்லாம போயிட்டு, அதனால தானே இப்படி எல்லாம் நடந்துக்கிறியாரு. என்ன ஆனாலும் இங்க தானே வந்தாகணும். அப்ப பாத்துக்கிறியா அவரை. ஒருவேளை அங்கேயே இருந்துக்கிடலாம்னு முடிவு பண்ணிட்டாரோ? அப்படி மட்டும் முடிவு பண்ணட்டும், என் அண்ணனுக்கும் அண்ணன் பிள்ளைகளுக்கும் போன போட்டு உடனே வர வைப்பேன். இவர் எனக்கு இல்லாம போனாலும் பரவாயில்ல, போட்டு மீதி மிதின்னு மிதிக்க சொல்லிடுவேன். இன்னைக்கு இருக்கு இவருக்கு கிளைமேக்ஸ். வராம மட்டும் அங்க தங்கட்டுமே, அதுக்கப்புறம் தான் நான் யாருன்னு இவருக்கு தெரிய வரும்.
ராசத்தி, ராசத்தி,
என்ன உள்ள வாங்க.
ராசத்தி.
என்ன பால் காய்ப்பு நல்லபடியா முடிஞ்சுதா? நல்லா குளு குளுன்னு இருந்திருக்குமே.
இல்ல ராசத்தி.
பேசாதங்க. தலைவாணி எடுத்து பெட்ஷீட்டுக்குள்ள ஒளிச்சு வச்சு தொப்பிய மாட்டி விட்டுட்டு போயிருக்கியே.
நானும் ரொம்ப நேரம் நீங்க தான் படுத்திருக்கீங்க நீங்க தான் படுத்திருக்கேன்னு நினைச்சிட்டு இருந்தேன். அதுக்கு பிறகுதான் நம்ம பிள்ளை போன் அடிச்சு சொன்னேன், அப்பா அப்படியெல்லாம் படுத்து தூங்க மாட்டாமா, ஏதோ ஒரு தப்பா இருக்கு எழுப்பி பாருன்னா. அதுக்கு பிறகுதான் நான் வந்து எழுப்புனேன். பார்த்தா நீங்க உள்ள இல்ல. என்னை ஏமாத்துறதுக்கு தலவாணி ஒளிச்சு வச்சுட்டு நீங்க அங்க ஓடி இருக்கீங்க.
அதான பார்த்தேன், இவளுக்கு கண்டுபிடிக்கிற அளவுக்குலாம் அறிவு இல்லையேன்னு அப்பவே யோசிச்சேன். நம்ம பிள்ளைதான் யோசிச்சு சொல்லியிருக்கா.
என்ன திரு திருன்னு முழிச்சிட்டு நிக்கிறியே?
ராசாத்தி, எனக்கு அந்த பால் காய்ப்புக்கு போக சுத்தமா இஷ்டமே இல்லை ராசாத்தி.
உங்களுக்கு இஷ்டம் இல்ல, நான் இதை நம்பணும். தலவாணியை தூக்கி ஒளிச்சு வச்சுட்டு ஓடினது யாரு? பேயா இழுத்துட்டு போச்சு உங்களை? ஆமா, நான் இதுலயே தானே உட்கார்ந்திருந்தேன், நீங்க எப்படி போனீங்க? கதவும் நான் பூட்டி வச்ச மாதிரி அப்படியே இருந்து எனக்கு தெரியாம எப்படி அங்க ஓடுனீங்க?
அதான் எனக்கும் தெரியல ராசாத்தி.
போய் சொல்லாதுங்க.
ராசாத்தி, அது வந்து மீனாவோட அண்ணன் இருக்காவுல்ல, அதான் ராசாத்தி நம்ம சம்மந்தி.
அவருக்கு என்ன?
அவர் தான் ராசாத்தி என்னைய மிரட்டி அங்க வர வச்சுட்டாரு. எனக்கு அங்க போக சுத்தமே இஷ்டமே இல்லை. என்னையெல்லாம் தொந்தரவு பண்ணாதீங்க, நான் ராசாத்தி கூட ஒழுங்கா வாழணும்னு எவ்வளவோ சொன்னேன், கேட்க மாட்டேங்க ராசாத்தி. மீனாவோட அண்ணன் ரொம்பவே மிரட்டி என்னைய கூப்பிட்டாரு. அவருக்காக தான் பயந்துட்டு நாங்க போனேன். மத்தபடி வேற எதுவும் இல்ல ராசாத்தி.
போய் சொல்லாதுங்க. நீங்க அவனா போதும் எப்படி ஓடுவீன்னு எனக்கு தெரியும்.
ஐயோ அப்படிலாம் இல்ல ராசாத்தி, எல்லாம் அண்ணன் மிரட்டலுக்கு பயந்துதான் ஓடியே, மத்தபடி நீ நினைக்கிற மாதிரி எதுவும் கிடையாது.
அவர் தான் வந்து தலைவாணியை செட் பண்ணி வச்சுட்டு உங்களை இழுத்துட்டு போனாரு. நீங்க தானே ஓடி இருக்கீங்க.
ஆமா ராசாத்தி, போன் போட்டு ஒரே கொலை மிரட்டல். இப்போ கூட எப்படி தெரியுமா தப்பிச்சு அங்க இருந்து ஓடி வந்தேன். தயவு செஞ்சு இந்த விஷயத்துல என்னை நம்பு ராசாத்தி. அந்த ஆள் ரொம்ப டார்ச்சர் பண்றாரு.
என்ன நினைச்சிட்டு இருக்காரு அந்த மனுஷன்? எனக்கெல்லாம் அண்ணன் இருக்காரு, அண்ணனுக்கு ரெண்டு பையன் இருக்கானுவே. அது மட்டும் இல்ல, அவர் சொந்தக்காரி அந்த சரோஜா அங்கதான் வாழ்ந்துட்டு இருக்கா. எல்லாம் ஞாபகம் இருக்கா இல்லையா அவருக்கு? ஒரு பான் போட்டு சொன்னா போதும், அங்க எவ்வளவு பெரிய கலவரம் நடக்கும் தெரியுமா? இல்ல இவையில வீட்டுல நிம்மதியா இருக்க முடியுமா?
இல்ல ராசாத்தி, நம்ம பிள்ளை அந்த வீட்டுல இருக்குல்ல.
நம்ம பிள்ளை நம்ம பிள்ளையோட வாழ்க்கைன்னு பார்த்து பார்த்து தான் நம்ம இப்படி நிக்கோம். இதுக்கு மேல யார் வாழ்க்கையை யோசிக்கிறதுக்கு என்னால முடியாது. என் வாழ்க்கையை மட்டும் தான் நான் யோசிக்க போறேன். இங்க பாருங்க, அவர் மிரட்டினாலும் சரி உருட்டினாலும் சரி, உங்க போன்ல இருக்க சிம்ம தூரத்துக்கு எறிஞ்சிட்டு வேற சிம்ம வாங்கி போடுங்க. இல்ல போனையை தூக்கி தூர எறிங்க. இதுக்கு மேல நீங்க அந்த வீட்டு பக்கம் போக கூடாது சொல்லிட்டேன்.
போக மாட்டேன் ராசாத்தி, போகவே மாட்டேன்.
உள்ள வாங்க.
ராசாத்தி, கொஞ்சம் வெளியே வேலை இருக்கு, முடிச்சிட்டு வரட்டுமா?
எந்த வேலைக்கு நீங்க போக வேண்டாம், உள்ள வாங்க அண்ணே. இதுக்கு மேல வெளியே கால் எடுத்து வச்சியே என் அண்ணனுக்கு போன் போட்டு சொல்லிவிடுவேன். அவரை பத்தி உங்களுக்கு தெரியும்ல, இந்நாள் மாதிரி பேசிக்கிட்டுலாம் இருக்க மாட்டாரு, ஒரே போட போட்டுருவாரு. என்ன போன் போடட்டா?
ஐயோ வேண்டாம் ராசாத்தி, மச்சான் எதுக்கு டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு.
மரியாதையா உள்ள வாங்க.
சரி ராசாத்தி.
ஓஹோ, நானும் மிரட்டி மிரட்டி தான் என் புருஷன் அங்க வர வைக்காரோ. இனி பாத்துக்கிட்டு எப்படி மிரட்டியாருன்னு. என் பிள்ளை வாழ்க்கை சொல்லி தானே மிரட்டுவாரு. அவன் அந்த வீட்டுல வாழவே வேண்டாம், பேசாம கூட்டிட்டு வந்து இங்கே வச்சுக்கிட்டேன். அதுக்கு பிறகு என்ன சொல்லி இவைய மிரட்டியாவன்னு பாப்போம். இது இப்படியே விட்டா சரி வராது. எதிர்த்த வீட்டுலயே வந்து உட்கார்ந்துக்கிட்டா இவரு நம்ம கிட்ட ஒரு நடிப்பு நடிப்பாரு, அங்க போய் ஒரு நடிப்பு நடிப்பாரு. என் அண்ணனுக்கு போன் போட்டு சொன்னாதான் இது சரி வரும்னு நினைக்கேன். அவர் நாலு போடு போட்டாதான் இவரு அடங்குவாரு. செல்லம்மா, மைனி எங்க போனா செல்லம்மா? நான் தோட்டத்துக்கு வந்து பார்த்தேன், அங்க நீ இல்ல. அவிய கிட்ட கேட்டா யாருமே தோட்டத்துக்கு வரல, ஒரு வேலையும் செய்யலன்னு சொல்லியாவ. எங்க போயிருந்தா? மைனி கேட்கல, என்னத்த சொல்ல? பேசாம அனுஷ்கா பார்க்க போனேன்னு சொல்லிடலாமா? வேண்டாம் வேண்டாம், அந்த நெட்டச்சி எப்படியும் போட்டு கொடுத்துருவா. அதுக்கு முன்னாடி நம்மளே பேசாம சரண்டர் ஆயிட்டோம்னா நம்ம அந்த நெட்டச்சியை போட்டு கொடுக்கலாம். இதான் ஒரே ஐடியா, அப்ரூவர் ஆயிருவோம். மைனி சொல்லியே நீங்க தப்பா நினைச்சுக்கிட கூடாது. என்ன செல்லம்மா? தோட்டத்துக்கு போலான்னு நினைச்சுதான் போனேன் மைனி. அப்பதான் அந்த பால் கைப்பு இருக்கிறது எனக்கு ஞாபகம் வந்தது. எந்த பால் கைப்பு செல்லம்மா? அதான் மைனி, அந்த மீனாக்காக்கு அவங்க அண்ணன் வாங்கி கொடுத்துருக்காப்ல ஒரு வீடு, அந்த வீட்டு பால் கைப்பு ஞாபகம் வந்தது. அது எனக்கு போன் போட்டு கண்டிப்பா வந்தே ஆகணும்னு கூப்பிட்டாப்ல. சரி, நாங்க போயிட்டு தலையை காமிச்சிட்டு வந்தேன் மைனி. இந்த வீட்ல அதுக்கு தானே இவ்வளவு பெரிய பிரச்சனைகள் போய்கிட்டு இருக்கு. யார் அங்க போக கூடாதுன்னு சொன்ன பிறகு நீ போனா என்ன அர்த்தம் செல்லம்மா? மைனி, நீங்க என்கிட்ட எதுவுமே சொல்லவே இல்லையே. என் மருமக ரெண்டு பேர்ட்டையும் நான் சொன்னேன், என் பிள்ளைகிட்ட எல்லாம் சொன்னேனே. அப்ப நீ இங்க தானே இருந்தா? இல்ல மைனி, எனக்கு தெரியாது. நான் ரூம்ல இருந்திருப்பேன், இல்ல தோட்டத்துக்கு போயிருப்பேன். எனக்கு நீங்க சொன்னதே தெரியாது மைனி. ஐயோ, ரொம்ப வார்ப்புறுத்தி போன் போட்டு வாங்கன்னு கூப்பிட்டாவில, அதான் போனேன். நீங்க என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா நான் கண்டிப்பா போயிருக்க மாட்டேனே. ஏன் மைனி இப்படி சொல்லாம விட்டியே? உனக்கே தெரிய வேண்டாமா? ராசாத்தி வாழ்க்கையை கெடுக்கிறதுக்காக அவ அண்ணன் வீடு வாங்கி கொடுத்திருக்காவ. அதுக்கு நீ போலாமா செல்லம்மா? மைனி ஏதோ வீடு வாங்கியிருக்கோன்னு சொன்னாவ, அவ்வளவுதான். நான் அதை பெருசா எடுத்துக்கிடல மைனி, சும்மா போய் தலையை தான் காமிச்சிட்டு வந்தேன். ஆனா உங்க மருமவ ரெண்டு பேரும் அங்க எப்படி தெரியுமா நிக்காள்வே? ஒரே சந்தோஷம், சிரிப்பு தான். எல்லா வேலையும் விழுந்து விழுந்து செய்யாள்வ மைனி. அதுல உங்க மூத்த மருமவ இருக்கா பாருங்க, விழுந்து விழுந்து வேலை பார்க்கா. என்னோ நீங்க போக கூடாதுன்னு சொன்னேன்னு சொல்றியே, அவதான் அங்க முத ஆளா நின்னுட்டு இருக்கா மைனி. வாசல்ல நின்னு என்னை வரவேற்றதே அவதான். அப்படியே அந்த கோமரி தான் எல்லாம் செஞ்சிட்டு இருக்காளாங்க. இவ்வளவு நேரம் அவங்க பேர் பாலா இல்லையான்னு சந்தேகமா இருந்து இப்ப நீ சொல்லிட்டால, அந்த கோமரி இன்னைக்கு வீட்டுக்கு வரட்டும், அதுக்கு வரதான் இருக்கு.